ஒரு குறையுள்ள நோட்டு, ஏதோ ஒரு குறை இருக்குது அந்த நோட்டு, அதோடு வச்சு நூறு நூறாக பண்டில் போட்டு நூறு நூறாக செக்ஷன் போட்டு பேங்க்குக்கு அனுப்பிச்சிட முடியுமா? இப்படி அனுப்பக்கூடாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த டெஃபெக்டான நோட்டு, அந்த தவறான நோட்டை அவங்க எடுத்துட்டு அதுக்கு பதில் வேற ஒரு நோட்டை வைப்பாங்க. வேற ஒரு நோட்டுனா வேறு சீரியலில் வைக்க முடியுமா? வேறு நம்பர் வச்ச நோட்டை வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எந்த நோட்டு பழுதாக இருக்கோ, எந்த நோட்டு தப்பாக பிரிண்ட் ஆயிடுச்சோ, அந்த நோட்டினுடைய சீரியல் என்னவோ அந்த நோட்டு தான் அவங்க பிரிண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி சில நோட்டுங்க வரும், அது எல்லாமே ஒன்றா பிரிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பிரிண்ட் பண்ணும்போது இது ஏன் இந்த ரெண்டாவது டைம் பிரிண்ட் பண்ணுறாங்க அல்லது ஏன் இந்த தனியாக பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த செகண்ட் டைம் பிரிண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த சீரியல் நம்பர் பக்கத்தில் ஸ்டாரை பிரிண்ட் பண்ணுவாங்க.